கார்த்திக் சுப்புராஜ் சார்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். சூர்யா சாரை வச்சு பண்ணியிருந்தார். எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணோன்னே அவர் என்ன சொன்னார்னா, அவர் தான் தெரியுமே, அவர் ஏன் அங்கேருந்து பாவம் வராரு, ஸ்டோன் பெஞ்சில் ஒரு படம் இருக்குது, அதை ஒரு கேரக்டர் இருக்குது, அது வேணா அவர் பண்ணட்டும் அப்படின்னாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வைபவ் சார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டு வைபவ் சார் என் கூட நான் அவர் கூட நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ இது மாதிரி சார் நீங்கள் ஸ்டோன் பெஞ்சில் ஒரு படம் பண்ணுறீங்க அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம் இங்கே வாங்க அப்படின்ட்டு ஒரு லைனாக சொன்னார். லைனாக சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன நெ- நெருடல் இருந்தது. அப்புறம் டைரக்டர் சார் கூப்பிட்டு கதையை ஃபுல்லாக சொன்னார்.
இயக்குனர் இளங்கோ ராம் இயக்கத்தில் ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் பவஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பெருசு. இந்த படத்துல வைபவ், சுனில், நிஹாரிகா, சாந்தினி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பெருசு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தில் என்னோட வேலை செஞ்ச எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் சரி கலைஞர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர், டைரக்டர் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு பெரிய பிரேக் த்ரூன்னு சொல்லலாம். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது படம் நடிச்சிருந்தாலும் கூட முதல் படத்தில் கிடைச்ச வாய்ப்பு, அது வாய்ப்புனா அந்த மாதிரியான கதாபாத்திரம் வந்து எனக்கு சரியாக அமையல. ஏன்னா அந்த ஃபேமிலி சப்ஜெக்ட் இருந்தால் தான் நான் எங்களை மாதிரி வயசானவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும் அதில். ஆனால் இந்த படத்தில் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதில் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும். பொதுவாக என்ன வந்து நக்கலைட்ஸில் தான் நிறைய பேருக்கு தெ அறிமுகமாயிருக்கிறேன். அதில் வந்து என்னை வந்து ஒரு காமெடி அம்மாவாக தான் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நான் என்னை நான் எவால்வ் ஆயிருக்கிறேன். அதுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை தயாரிப்பாளருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா ஒரு ஒரு கலைஞர் வந்து வெறுமா ஒரு ஒரு ஃபேஸ் மட்டும் இருந்தால் பத்தாது. எல்லா ஒரு கலைஞருக்கு எல்லாமாவும் நடிக்க தெரியணும், எல்லா நவரசங்களும் கொடுக்கணும், தெரியப்படுத்தணும் இல்லையா? அந்த மாதிரியான ஸ்கோப் இதில் கிடைச்சிருக்கிறதுனால இந்த படம் நிச்சயமாக வந்து எனக்கு நல்ல படமாக இருக்கும். நீங்கள் எல்லாம் அதை ஆதரிப்பீங்கன்னு நான் கட்டாயம் நம்புகிறேன். இது வந்து கதைப்படி பார்த்தா இது ஒரு சாதாரண நிகழ்வு தான். எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு சா சாவுன்றது வீடு புத்தருக்கே தவிர்க்க முடியலையே, அந்த மாதிரியான ஒரு சாவு தான். அந்த சாவை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எல்லா வீட்லேயும் ஏதோ ஒரு வடிவத்தில் ஏழரையெல்லாம் வரும் எப்படியோ. ஆனால் இந்த அது அது என்டர்டெய்னராக இருக்கும் நிறைய பேருக்கு. எவ்வளோ சீரியஸாக வந்து அழுதுட்டு எல்லாம் இருந்தாங்க கூட இங்கே சில சைட்ல எல்லாம் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு என்டர்டெய்னராக நிறைய விஷயங்கள் இருக்கும். நாங்கள் நடிக்கிறவங்களாம் ரொம்ப சீரியஸாக அழுதுட்டு இருக்கும் கூட நான் உங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அது பெரிய பெரிய நகைச்சுவையாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையை அப்படித்தான் எடுத்துக்கணும், யதார்த்தத்தில் அப்படி தானே. எல்லாம் வந்துட்டு அழுது அழுது போனாலும் எதுவும் வரப்போகிறதில்ல. ஆனால் வந்து வாழ்க்கையில் நான் வாழ்ந்து தான் ஆகணும். அந்த அந்த எனக்கு நான் அப்படி தான் பார்க்குறேன். எல்லாம் வந்து நகைச்சுவையோடு தான் அணுகணும். அப்போ தான் வந்து வாழ்க்கையே லைட்டராக இருக்கும். அப்படி அந்த உணர்வை நல்லா கடத்தியிருக்காங்க அந்த படத்தில். எல்லா கூட வேலை செஞ்ச எல்லா என் பையனாக நடித்தவங்க எல்லாருமே வந்து உண்மையிலேயே வந்துட்டு அந்த அந்த பாண்டு எங்களுக்கு கிடைச்சதுனால தான் அது அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து என்னாலையும் பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. அதனால் எனக்கு கூட வேலை செஞ்ச எல்லா கலைஞர்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி பெருசு லான்ச்சில் எல்லாரையும் மீட் பண்ணுறது. ஃபஸ்ட் டைமாக ஒரு கதை வந்து டேரக்டர் சொல்லலை என்கிட்ட. ப்ரொடியூசர் கார்த்திகேயன், ஹீரோ வைபவ், அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச்லேருந்து கல்யாண், பவன் எல்லாருமே இத்தாலியில் மீட் பண்ணி நைட் ரெண்டு மணிக்கு சொன்னாங்க இந்த கதை. ஸோ இது ஒரு கம்ப்ளீட் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் படம். ஏன்னா டைரக்டரும் ஃபாரினர், ஸ்ரீலங்காலேருந்து வந்து பண்ணியிருக்காரு. பியூட்டிஃபுல் ஃபில்முங்க. எனக்கு கதை கேட்டோன்னே இதை எப்படி ஸ்க்ரீன் பிளேயாக கொண்டு வர போகிறாங்கங்கிற ஒரு சர்ப்ரைஸ் இருந்தது. பட் படம் பார்த்தேன், அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நான் ஒரு ஆடியன்ஸாக சொல்கிறேன், படத்தில் ஒர்க் பண்ணோன்னா இல்லாமல் ஒருத்த நாட்டில் அழகான ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தான் படமே. அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அம்மா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. தனலட்சுமி அம்மா வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காங்க. சுவாமிநாதன் சார் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுனில் அண்ட் வைபவ் வந்து உண்மையிலே கேரக்டராகவே வாழ்ந்துருக்காங்க. உண்மையிலே வீட்டில் ஒரு பிரச்சனை இல்லை, இவர் பயங்கர ஏதோ ஹேபிட்ஸ் உள்ள அப்படின்னா என்ன நடக்கும், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக இன்க்ளூட் ஆகிட்டே இருப்பாங்க. பாலசரவணன், முனிஷ்காந்த், எல்லார் வீட்லேயுமே ஒரு ரிலேட்டிவ் இருப்பார். ஐயோ இந்த சித்தப்பா வந்துட்டா முடிஞ்சுன்னு அந்த கேரக்டர் தான் Munishkanth sir. Again Chandini, Niharika, beautiful roles. அண்ணன் அண்ணி, அண்ணி அண்ணி ரோல்ஸ் சார், சாரி வைபவ் ஒய்ஃபு, அப்புறம் சுனில் அவங்களோட ஒய்ஃபாக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுறோம் கிரேசி மோகன் சாரை. பட் அந்த ஃபீல் இருந்துச்சு இந்த படத்தில். டெஃபினட்டாக காமெடி வந்து கிரேசி மோகன் சாரோட ஒரு டச் இருக்கும்ல, it work out very well. Ilango sir, all credits you and Balaji and entire team. Thank you so much. Karthik Subbaraj, thank you again. Stone Bench கிரியேஷன்ஸில் எனக்கு ஃபஸ்ட் படம். அகெயின் ஒரு ஜாலியான காமெடி படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி. ரிவ்யூவர்ஸ் ப்ளீஸ், ஹம்பிள் ரெக்வெஸ்ட், நீங்கள் ப்ரில்லியண்ட்டாக எழுதுகிற விதம் தான் ரொம்ப முக்கியம் இந்த படத்துக்கு. ஏன்னா லைனாக கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடும். அந்த லைனை நீங்கள் எவ்வளோ அழகாக உங்கள் வேர்ட்ஸில் போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.
மொதல் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். கார்த்திக் சுப்புராஜ் சாருக்கு பெரிய நன்றி, அப்புறம் கார்த்திக் சாருக்கு பெரிய நன்றி, அப்புறம் பாலசரவணன் சாரு, அப்புறம் வைபவ் சாரு, அப்புறம் அவங்க ஹீரோயினி டைரக்டர் சாருக்கு பெரிய நன்றி, கிங்ஸ்லி சாரு, க ஒரு கருணா சாரு, கஜராஜா சாரு, சுவாமிநாதன் அண்ணன் சார், தனலட்சுமி மாமன், அப்புறம் தீபா அக்கா நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் பெரிய நன்றி. இந்த படம் எனக்கு எப்படி கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சுப்புராஜ் சார்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். சூர்யா சாரை வச்சு பண்ணியிருந்தார். எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணோன்னே அவர் என்ன சொன்னார்னா, அவர் தான் தெரியுமே, அவர் ஏன் அங்கேருந்து பாவம் வராரு, ஸ்டோன் பெஞ்சில் ஒரு படம் இருக்குது, அதை ஒரு கேரக்டர் இருக்குது, அது வேணா அவர் பண்ணட்டும் அப்படின்னாரு.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வைபவ் சார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டு வைபவ் சார் என் கூட நான் அவர் கூட நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ இது மாதிரி சார் நீங்கள் ஸ்டோன் பெஞ்சில் ஒரு படம் பண்ணுறீங்க அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம் இங்கே வாங்க அப்படின்ட்டு ஒரு லைனாக சொன்னார். லைனாக சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன நெ- நெருடல் இருந்தது. அப்புறம் டைரக்டர் சார் கூப்பிட்டு கதையை ஃபுல்லாக சொன்னார். அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு அடல்ட்டு படம் வந்துச்சு. ஆஹ் அவங்க அந்த படம் பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் அவங்க சொல்லி தான் கூப்பிட்டாங்க, அண்ணே இது அடல்ட் படம், ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னால, இல்லை சார் நான் வரல அப்படின்ட்டேன். ஆனால் இந்த கதையை பொறுத்தளவு சொல்லும்போது அதில் அந்த பெரிய முகாந்திரமே இல்லை. ரொம்ப அஹ், கேட்கும்போது இதில் அவ்வளோ பெருசாக இல்லையே, நல்லா இருக்கே அப்படின்ட்டு அஹ், அது அப்படி தான் நான் உள்ளே வந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தா அப்ப இருக்கிற பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக இது ஒரு ஒரு நல்ல படம், இது ஒரு அடல்ட் படமாக இருக்காது அப்படின்ற இது வந்துச்சு. அதுபடி கண்டிப்பாக வந்திருக்கு, அஹ் நல்லா வந்திருக்கு, பாருங்கள். நன்றி. Okay, thank you.